கடக ராசி நபர்களுக்கு 2025 குரு பெயர்ச்சிக்கான பலன். 25 மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி அடுத்த 1 இயர் காலகட்டங்கள் 2026 பாதி வரைக்கும் மிதுன ராசியில இருந்து கடகராசி நபர்களுக்கு பலனை கொடுக்கும். இதில் கடக ராசியில குருவோட நட்சத்திரம் ஒன்று இருக்கு, புனர்பூசம். இப்போ கடகராசி நபர்கள் குருவினுடைய அமைப்புகளில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது சனி பூசம், அடுத்தது தான் ஆயில்யம். அப்போ அந்த பலன்களை முதன்மையாக பெறக்கூடிய நபர்கள் புனர்பூசமாக இருக்கும், அடுத்தது பூசமாக இருக்கும், அடுத்தது ஆயில்யமாக இருக்கும். இந்த ஸ்டெப்பு அப்படிதான் இருக்கும். ஸோ கடகராசி நபர்களுக்கு குரு பெயர்ச்சியானது 12ஆம் இடத்துடன் சம்பந்தம். மிதுன ராசி, மிதுன வீடு 12. இப்போ 12ல இருந்து முதன்மையாக வலுப்படுத்தக்கூடிய இடம் 6. நேர் பார்வை, அதாவது மிதுன ராசியில இருந்து நேர் பார்வை எங்கே பார்க்கும்? தனுசு வீடு, தன்னுடைய வீட்டை பார்த்து வலுப்படுத்தும் 6. கடகராசிக்கு இந்த இடத்த மட்டும் இல்லாமல் தன்னுடைய 5ஆம் பார்வையாக 4, 9ஆம் பார்வையாக 8. ஆக ஒரு கனெக்டிவிட்டி எதை குறிக்குது பாருங்க. 12, 4, 6, 8. இந்த கனெக்டிவிட்டி ஒரு பலனை முதன்மையாக செய்யும். என்ன பலன்னா, சேஞ்ச் எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய கடகராசி நபர்களை பொறுத்தவரை என்னுடைய வாழ்க்கையில ஒரு சேஞ்சு வேணும், ஒரு மாற்றங்கள் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு இப்படியே இருக்கிறது பிடிக்கல, ஒரு மாதிரியா இருக்கு, நிறைய பிரச்சனையை சந்திக்கிறேன், அதுக்கு நானும் சில காரணமாக ஆகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் புலம்பல்கள் இருக்கலாம். இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்த்து ஒரு சேஞ்சு எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை கடகராசி நபர்களுக்கும் இந்த கனெக்டிவிட்டியுடன் சேர்ந்த குரு பெயர்ச்சி நிச்சயமாக சேஞ்சை கொடுக்கும். காரணம் என்னன்னாக்கா, கடந்து போன சில காலகட்டங்களில் இந்த சனி பெயர்ச்சியெல்லாம் நடந்துச்சு இல்லையா, அஷ்டம சனி, கண்டகச்சனி, கடந்து போன ஒரு 5-6 வருஷமாக யாருக்காக தான் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாத ஒரு வகையில் வாழ்ந்திருப்பீங்க. யாருக்காக நம்ம வாழ்ந்தோம்? இப்போ என்ன இருக்குது? ஜீரோ தான் இருக்குது, ஒன்றும் இல்லை, தூக்கி தூர போட்டாங்க. அப்போ நம்ம ஜீரோவில் நிற்கிறோம். இன்னும் சொல்ல போனால் சில பேர் மைனஸில் இருப்பீங்க. அப்போது கடகராசி நபர்களுடைய ஆதங்கம் இப்படி இருக்கும் உள்ளுக்குள்ளே. இது அவரவர் வயதுக்கு ஏற்ப ஆனால் பின்ன கொஞ்சம் கூடுதல் குறைவுலாம் இருக்கலாம். அப்போது நமக்கு ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் இருந்தால் நல்லாயிருக்கும், நானும் எவ்வளோதான் போராடி பார்க்குறேன், தானாக சில சேஞ்சு நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா, அஸ்ட்ராலஜி ரீதியாக ஒரு பலனை சொல்லணும்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அந்த சேஞ்சை குடிக்கும்.
அடுத்ததாக இந்த 12ங்கிறது இந்த சேஞ்ச் எப்படி கொடுக்குன்னா இடமாற்றத்தை முதன்மையாக செய்யும். இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர் வேணும், இடமாற்றம் வேணும் அப்படின்னு வெயிட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்க வரக்கூடிய குரு இன்னும் ஒரு வருஷம் அங்கே தான் இருக்க போகுது. அப்போ இடமாற்றத்தை குறிக்கும். இடமாற்றம் கன்ஃபார்ம். யார் யாருக்கெல்லாம் இடமாற்றம் தேவைப்படுது, முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஜாதகம்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் இன்னும் நடக்க மாட்டுது அப்படிலாம் வெயிட்டிங்கில் இருக்கக்கூடிய அத்தனை கடகராசி நம்மளுக்கும் இடமாற்றம் உறுதி. இந்த இடமாற்றம் என்னென்ன விஷயத்துல உறுதி? 4ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ வீடு மாற்றத்தின் மூலியமாக இடமாற்றம் உறுதி. வீட்டை புதுப்பிக்கிறது, வீட்டை மேலே கட்டுறது, வீடை சைடில் இழுத்து கட்டுறது, புதிதாக வீடு கட்டுவது, வீட்டை பிரிச்சுட்டு போய் கட்டுறது, வாடகை வீடை மாற்றுறது, இல்லை தொழிலின் அடிப்படையில் வேறு பக்கம் தொழிலை மாற்றுறது, ஏதோ ஒரு விதத்தில் ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, வேற ஒரு பிரான்ச்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போவீங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தின் மூலியமாக நீங்கள் வசிக்கக்கூடிய, லிவிங் பண்ணக்கூடிய இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் உண்டு. இதெல்லாம் வந்து எல்லா கடகராசிக்கும் எல்லாரும் இப்போ வீடு மாற்றிட்டு போயிடுவாங்கன்னா கிடையாது. யார் யாருக்கு தேவைப்படுதோ, இல்லை யார் யாருக்கு இந்த காலகட்டத்தில் ஜாதக அமைப்பு ஒத்து வருதோ, இந்த தேவைப்படக்கூடியவங்களுக்கு இது ஒரு பொன்னான காலகட்டம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ இடமாற்றங்கள் வீட்டின் வழியாக, வசிக்கும் இடத்தின் வழியாக கிடைக்கும். அடுத்ததாக கல்வியின் அடிப்படையில் கிடைக்கும். உயர்கல்வி மெயினாக வச்சுக்கலாம். உயர்கல்வியின் அடிப்படையில் கடகராசி நபர்களுக்கு ஒரு இடமாற்றம் கிடைக்கும். அடுத்து ஒரு பிசினஸ் ரீதியான ஒரு இடமாற்றத்தை கடகராசி நபர்கள் பெற முடியும், பிசினஸ் ரீதியாக. அடுத்ததாக 4ஆம் இடத்தோட மிக முக்கியமான விஷயங்கள், சொத்து சுகத்தை வாங்குவது, ப்ராப்பர்ட்டி வாங்குவது, இல்லை ஒரு சில நபர்கள் இருக்கிறத கொடுத்துட்டு வேற ஒன்று வாங்குறது, அடமானத்தில் உள்ளதை திருப்புவது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தின் மூலியமாக. சில பேருக்கு ஒரு ஜாக்பாட் மாதிரி ஒரு கம்மி ரேட்டில் ஏதாச்சும் ஒன்று கிடைக்கும், அதை வாங்கி போடுறது, இடம் கிடைப்பது, பூமி யோகம், இந்த மாதிரி விஷயங்கள் உண்டு. அடுத்ததாக 6ஆம் பாவகத்தை பார்க்குது. 12ல இருந்து 6ஆம் பாவகத்தை பார்க்கக்கூடிய பலன், வேலை, நல்ல வேலை, நல்ல சம்பாத்தியம் பெறக்கூடிய கடகராசி நம்மளுக்கு நல்லா தீனி போடக்கூடிய, இல்லை உங்களுடைய நாலேஜுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தீனி போடக்கூடிய வேலை கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம். பெரும்பாலும் 90% வேலையில் உள்ள பஞ்சாயத்து டார்ச்சர்லாம் குறையுது. ஒரு ப்ரெஷரான வேலையாக இருந்தால் கூட இதுக்கு மேற்பட்டு சம்பளம் கொடுத்தா நீங்கள் எந்த ப்ரெஷரானாலும் தாங்கி பார்ப்பீங்க. சம்பளம் குறையாக கொடுத்தா கடுப்பாயிடுவீங்க. ஸோ எந்த ஒரு ப்ரெஷராக இருந்தாலும் ஹேண்டில் பண்ணி நல்லா சம்பாத்தியம் பெறக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த ப்ரெஷர் குறையும், சம்பாத்தியம், ப்ரொமோஷனு, அடுத்த கட்டத்துக்கு மேலே போகிறது, இந்த மாதிரி விஷயங்களும் உண்டு. அடுத்ததாக புதிதாக வேலை தேடுபவர்கள், இல்லை வேலையை விட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சரியான முறையில் என்ன வரைக்கும் வேலை செட் ஆகலை, அப்படி நல்லா பார்த்துருந்தேன், வேலையை விட்டுட்டேன், திருப்பி கிடைக்குமா இப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த வேலை வாய்ப்போட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அரசு வேலை, இது ஒரு டாபிக் உண்டு. அரசு வேலைக்கு ஏதாச்சும் வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதன்மையாக பிரைவேட் ஜாப் தான் அதிகமாக இந்த குரு பெயர்ச்சி உட்பட அமையும். காரணம், 9ல சனி வந்துடும். புரியுதுங்களா? 9ல சனி வந்துடும். 9ல சனி வரும்போது அரசு வேலைக்கெல்லாம் நல்ல ஒரு டாப்பில் இருக்கணும் கிரகங்கள். 9ல சனி வரும்போது அந்த பாக்கியத்தை குறைக்கும் இல்லையா? அதை பற்றி சனி பயிற்சியில் பேசியிருக்கேன். அப்போ அரசு வேலையோட அந்த எண்ண அலைகளை குறைச்சிரும். இழுத்து படித்து கிடைச்சதை போதும் அப்படிங்கிற மாதிரி ஒன்றா விட்டுரும். ஸோ இந்த குரு பயிற்சி மூலியமாக பிரைவேட் ஜாப் அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் கடகராசி நபர்களுக்கு உண்டு. அடுத்ததாக கடன் பிரச்சனை. 6ஆம் இடத்தையே பார்க்கறதுனால கடகராசி நபர்களுடைய கடன் ப்ராப்ளங்கள் இப்போதைக்கு சால்வ் ஆகாது. கடன் ப்ராப்ளங்கள் இழுத்துக்கிட்டே போயிட்டுருக்கோம். ஒரே ஒரு நன்மை என்னன்னா, சம்பாத்தியம் பண்ண முடியும், நல்லா சம்பாத்தியம் பண்ணுவீங்க, அந்த கடனை அடைப்பீர்கள் அப்படிங்கிறது வச்சுக்கலாம். வேலைக்கு போய் சம்பாதிக்க, தொழில் பண்ணி சம்பாதிக்கிற விஷயத்த நான் பேசவே வரல, அது வேற செக்டார். வேலைக்கு போகிறவங்களுக்கு இந்த விஷயத்த நம்ம பேசுகிறோம். சம்பள வேலையை எதிர்பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சம்பாத்தியம் நல்லபடியாக கிடைக்கும். அவர்களும் இந்த இஎம்ஐ கடன்லாம் போட்டு ஓரளவுக்கு கட்டுவீங்க. பட் ஆனால் கடன் பிரச்சனை குறையாம இருக்காது. ஒரு நல்ல தேவைகளுக்கு கூட இந்த குரு பேச்சு கூட ஒரு இடத்துல பெரிய இடத்துல இன்னும் கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் தான் ஏற்படும். இன்னும் அதை அடைச்சிட்டு வாங்குவீங்க, இல்லை புதுசாக கூட வேறு தெரியாத இடத்துல கூட கடனை வாங்குவீர்கள், அப்படி தான் வரும். அப்போ 8ஆம் இடத்தை அடுத்தது பார்க்க போகுது குரு. 8ஆம் இடத்தை 9ஆம் பார்வையாக பார்க்க போகுது. 8 என்பது மறைமுகமாக குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு மறைமுகமாக இருப்பது. இதுதான் சொன்னது, எல்லாத்தையும் சேர்த்து கனெக்டிவிட்டி ஒரு சேஞ்ச். கடகராசி நம்மளுக்கு சில பேருக்கு குடும்ப அமைப்புகள் சரியாக செட் ஆகாது. பொதுநல வாழ்க்கையில் இருப்பாங்க, வீட்டுக்குள்ளேயே வர முடியாத அமைப்பு இருப்பாங்க, வீட்டோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கம்மியாக இருக்கும். சில பேர் தொழில் பண்ணுவாங்க, தொழிலே படுத்து கிடப்பாங்க. ஸோ வெளியில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பாங்க, இந்த ஃபேமிலி செக்டருக்குள்ளே அதிகமாக வர மாட்டாங்க. அப்போது அந்த மாதிரி நபர்களுக்கு மேற்கொண்டும் தூர இடத்தின் மூலியமாக, குடும்பத்தை விட்டு பிரிதல் மூலியமாக நன்மையான விஷயங்கள் அதிகமாக காத்திருக்கும். இல்லை ஃபேமிலி விட்டு பிரிஞ்சு போனால் என்னால் சம்பாதிக்கலாம், இங்கேயே இருந்துக்கிட்டு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது, குடும்பத்தை பார்க்க முடியாது, நம்மகிட்ட சில பொறுப்புகளை கொடுத்துருக்காங்க, வேற ஒரு புதிய பொறுப்புகளை கொடுத்துருக்காங்க, அதுக்கெல்லாம் வெளில போனால் தான் ஆகும் இப்படிங்கிற மாதிரி கணக்கில் இருக்கிறவங்களுக்கு கடகராசி நபர்களை பொறுத்தவரை இது குடும்பத்தை விட்டு பிரிந்து தூர இடத்துல போய் மறைமுகமாக இருந்து ஒரு பொருள் ஈட்டுவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்கும். இது ஒரு அமைப்பு. ஆக எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து 12ஆம் இடத்துல வரக்கூடிய குரு உங்களுக்கு விரயங்கள் உண்டு, செலவு செய்வீர்கள், கடனை வாங்கி போட்டுனாச்சும் ஒரு செலவு பண்ணுவீங்க, புதிய நபர்களுடைய பழக்க வழக்கங்கள் அறிமுகங்கள் கிடைக்கும். புரியுதுங்களா? அதே போல் வந்து நல்ல தூக்கம், நல்லா சாப்பிட்டு கூப்பிட்டு ஒரு தூக்கம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா தூங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை தரக்கூடிய சில சூழ்நிலைகள் அமையும். 12ங்கிறது தூக்கத்தை குறிக்கக்கூடிய மிக முக்கியமான இடம். அடுத்ததாக எந்த ஒரு விஷயத்தையுமே ஆற போட்டு ஆற போட்டு பண்ணி பஞ்சாயத்தாய் சந்திச்சுட்டு இருக்க கூடிய கடகராசி நபர்களுக்கு இந்த காலகட்ட பிற்பாடு கொஞ்சம் எல்லாத்தையும் டக்குன்னு சீக்கிரமாக செய்கிற மாதிரி இருக்கும். நல்லதாக கெட்டதாக டக்குன்னு சீக்கிரமாக செய்கிற மாதிரியான சில சூழ்நிலைகள் குரு உங்களுக்கு கொடுக்கும். அதன் மூலியமாக உங்களுக்கு ப்ளஸ் தான் வரும். ஸோ கடகராசி நபர்களை பொறுத்தவரை குரு பெயர்ச்சியானது நன்மைகள் இருக்கும். சில சில சச்சரவுகளுடன், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கும், பெரிய இடர்பாடுகள் இருக்காது. ஆறா பார்க்கறதுனால சின்ன சின்ன இடர்பாடுகளுடன் ஒரு நன்மைகள் இருக்கும். அது எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்கும், நெகட்டிவாக இருக்காது. மைனஸ், ஏன்னா சுப கிரகமாக இருக்கிறதுனால மைனஸ் அதிகமாக இருக்காது. ராசிக்கு நட்பு கிரகம் தான். அதனால் பெரிய அளவுக்கு ஒரு பயமோ பஞ்சாயத்துகளோ இருக்காது. ரெண்டாவது, இந்த சனி பெயர்ச்சிக்கு பிற்பாடு குரு பெயர்ச்சியும் உடனே நடக்குது. அதனால் சில தாக்கங்களை உடனடியாக நீங்கள் எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும் அந்த குரு பெயர்ச்சிக்கு வரப்ப. ஸோ சுயஜாதக அமைப்பு நல்லா வலுவாக இருந்துச்சுனாக்கா இந்த குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு உடனடியாக சில சேஞ்சுகளை ஸ்ட்ராங்காக செஞ்சு கொடுக்கும். சுயஜாதக அமைப்பு சரியில்லைன்னாக்கா காற்று ராசியில் வர்றதுனால கிடைக்கிறதும் டக்குன்னு போன மாதிரி ஆகிடும். கிடைக்கிற சில நல்ல வாய்ப்புகள் வரும் கடகராசி நபர்களை பொறுத்தவரை. டக்குன்னு நீங்கள் கேப்சர் பண்ணிக்கணும். இல்லைனாக்கா வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது மாதிரி காற்றுல பறக்க விட்ட மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் திருப்பி கிடைக்காது சில வாய்ப்புகள் எல்லாமே. கொஞ்சம் யோசித்து பிளான் பண்ணிக்கிங்க.